கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன் அனைத்து நேயர்களுக்கும் ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நமஸ்காரம் நான் கருவுல இருந்து வல்சல பணிக்க பிரசன்ன ஜோதிடர் அன்பார்ந்த நேயர்களே இந்த குரோதி சொல்லக்கூடிய வறுமையான வருடம் இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி சித்திர மாதத்தில் பன்னெண்டாம் தேதி அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விஷபத்து பேர ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவார்னு பார்ப்போமா அனைவருக்கும் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் இப்போ பார்க்க போகிறது மீனராசிக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறாரு அப்படின்னு பார்க்க போகிறோம் மீனராசி அப்படின்னாலே அதிபதியே குரு பகவான் குரு பகவான் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாரா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார் குருவை பொறுத்தளவுக்கு இருந்த இடத்தையும் பார்க்கின்ற இடத்தையும் பலப்படுத்துவார் வளப்படுத்துவார் அப்போ இதுவரையிலும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான மேஷத்தில் இருந்த குரு மூணாம் இடத்துக்கு போகிறார் மூணாம் இடம் அப்படின்றது ரிஷபம் அது தகவல் தொடர்பு பாவம் கம்யூனிகேஷன் பாவம் அப்படின்னு பேர் அப்போ அந்த இடத்துக்கு குரு பகவான் போறார் இதை தவிர குரு பகவானுக்கு விசேஷமான பார்வைகள் உண்டு அஞ்சாம் பார்வை உண்டு ஒம்பதாம் பார்வை உண்டு அதே போல் மற்ற கிரகங்களுக்கு உண்டான ஏழாம் பார்வையும் பிரகஸ்பதியான குரு பகவானுக்கு உண்டு அப்போ அந்தந்த இடத்த இந்த பிரகஸ்பதியான குரு பகவான் வளப்படுத்துவாரா வளப்படுத்துவார் உங்களுக்கு ராசியில் ஏற்கனவே ராகு பகவான் இருக்கார் ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 தைரியம் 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 ஏற்கனவே மீன ராசிக்காரங்களுக்கு அதீதமான தைரியம் உண்டானவங்க அப்போ இந்த கம்யூனிகேஷன் பாவத்துலேயும் குரு பகவான் போய் உட்கார்ந்துருக்கிறார் அதனால் இது நாள் வரையிலும் உங்கள் சொல் வெல்லாமல் இருந்துச்சு நீங்கள் சொன்ன சொல் அத்தனையும் தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டது அது உங்கள் மேலதிகாரியாக இருக்கட்டும் உங்கள் கீழே உள்ளவங்களாக இருக்கட்டும் அனைவராலுமே தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டுச்சு அந்த தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டதுனால பிரச்சனைகள் நிறையா வந்துச்சு உங்களுடைய பதவி உயர்வு உங்களுடைய பண வரவு உங்களுக்கு அசிங்கங்கள் சங்கடங்கள் அத் வந்துட்டு இருந்துச்சு அது எல்லாம் இந்த குரு பயிற்சி மூலயமா தீருமா கண்டிப்பாக தீரும் அதே போல் ஜோதிட சாஸ்திரத்தில் மூன்றாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம் அப்படிம்போம் இந்த மீன ராசிக்காரங்க இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் எதை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள் சுயமுயற்சி வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள் நாளாக தொழிலாளியாக இருந்து அடிமை சேவகம் செய்தவங்களுக்கு முதலாளியாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இதே போல வேலையில் நிரந்தரமற்ற தன்மை இருந்தவங்களுக்கு நிரந்தரமான வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க வேலையும் பார்த்துக்கிட்டு தொழிலும் பார்க்கக்கூடிய வாய்ப்புக்களை இந்த பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார் ஏன் அப்படின்னாக்க ஜீவனஸ்தானத்தை பிரகஸ்பதி குரு பார்க்குறார் அப்போ முயற்சி முயற்சி வெற்றி கிடைக்கக்கூடியது அதே போல் ஐடி துறை கம்யூனிகேஷன் துறை போன்றவங்களில் இருக்கிறவங்களுக்கு இதுவரையிலும் தடையும் தாமதமும் பட்டிருந்த வேலைகள் அத்தனையும் விலகி தடையும் தாமதமும் விலகி வேலையில் ஒரு நிரந்தர தன்மை இருக்கும் உங்களுடைய தகுதிக்கு திறமைக்கு உண்டான பதவி ஏறும் பண வரவும் கிடைக்கும் அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போய் அவர் உங்களுடைய ஏழாம் இடமான கலஸ்தர பாவமான ராசியை அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார் அப்போ ஏழாம் இடம் வலுப்பெறுது இதுவரையிலும் திருமணம் தடையும் தாமதமும் ஏற்படுகின்றது மீனராசி என்பவர்களுக்கு திருமணத்திற்கு உண்டான தடைகளும் தாமதங்களும் விலகி விரைவில் வீட்டில் கெட்டி மேளம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குரு பகவான் தொடர்பு வரும்பொழுதும் சனி பகவான் தொடர்பு வரும்பொழுதும் தான் திருமணம் உண்டாகும் ஏற்கனவே இப்போ உங்களுக்கு விரயச்சனி நடந்துட்டுருக்கு அப்போ விரயச்சனி சுப விரயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சுப விரயங்கள் அப்படின்றது வண்டி வாகனம் வீடு வாங்குறது திருமணம் நகர்த்தது குழந்தைகளுக்கு ஹையர் எஜுகேஷனுக்காக லோன் வாங்கிறது குழந்தைகளுடைய மேற்படிப்புக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான செலவு பண்ணுற அத்தனை சுப செலவுகளும் கிடைக்கும் அதே போல நீங்க தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இத்தனை நாளா உங்களுடைய பார்ட்னர் உங்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருந்தார் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிக்கிட்டு இருந்தார் அவர் இந்த காலகட்டங்கள்ல தெரிந்தி பிரகஸ்பதியான முழு சுபரான குருவோட பார்வை கிடைச்சதுனால செய்த துரோகத்துக்கு எல்லாம் பரிகாரம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்ப இழந்தது அத்தனையும் மீட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர புதிய வியாபாரம் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக செல்வம் கிடைக்குமா செல்வம் கிடைக்கும் தனக்காரன் குரு நல்ல இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்க்குறார் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய புதிய புதிய முயற்சிகளை உண்டு பண்ணுவார் உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுடைய தொழில் பார்ட்னருக்கும் நல்ல மூளை சாதுரியத்தினால் வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஏற்படும் அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுறவங்களோட வியாபார தொடர்பு ஏற்பட்டு அதனால தொடர்ந்து தொடர் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் அதே போல திருமணமாகி ரொம்ப நாளாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் பிரித்தி இல்லாமல் இருந்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் விருத்தி ஏற்படும் இதுவரை அசிங்கப்பட்டுக்கிட்டு இருந்த சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிருஷ்ண பகவானே குரு பகவானே பிறந்து அத்தனை பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகும் இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய ஒன்போதாம் பார்வையாக உங்களுடைய ராசியின் பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார் அப்ப பதினொன்னாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் மகரம் இதுவரை தொழிலில் உங்களுக்கு இருந்த மறைமுக போட்டியாளர்கள் மறைமுக எதிர்ப்பாளர்கள் அவர்களுடைய கொட்டம் அடங்கி உங்களுக்கு லாபம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டப்போகுது அன்பார்ந்த மீனராசி நேயர்களே ஏன்னா புதன் புத்திசால்தனம் எதுவுமே உலகத்தில் நேர்மையாக இருக்க முடியாது அதர்மத்தில் இருந்தால் தான் அது அவர் கை ஒரு பகவான் தந்தை புத்தியை காட்ட முடியும் அதர்மமான முறை எல்லாமே நடந்தால் தான் வீதிப்பத்து வீதிப்போ நாசமாக போகும்போது தான் பகவான் தோன்றி அவனுக்கு இது எப்படி இப்படிலாம் இருக்கணும்னு காமிப்பார் அவர் அனுபவிக்கிறதுக்காக வேண்டி இப்படிலாம் முறதட்டி போனான்னா அனுபவிக்கிறதுக்காக நான் எல்லாம் பொருள்லாம் பழகாது நான் அனுபவிக்கணும் ஒரு கீரையோ ஒரு மரம் பழமச்சொடியோ மற்றவங்க அனுபவிக்கணும் அதை தன்னை இழந்து போகிறது இல்லையா ஒரு ஆடு மாடு கூட தன் லைஃப் வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணி விடுறது ஃபுல்லாக அதுக்கு ஒன்றும் இல்லை முட்டாக தான் உண்டு ஆனால் அதை வாங்கி தூத்துன்றான் விட்டி போட்டு பிரியாணி கேட்குறாங்க இது மாதிரி நம்மளை ஃபுல் ஹார்டி நம்ம முட்டாங்க சரீரம் பாழாகிறதுக்காக வேண்டியே இதெல்லாம் உணர்வுகளும் கொத்திகளும் ரெண்டு பேரை வச்சு பண்ணுறான் ஒன்று சனிசனம் செவ்வாய் இந்த ரெண்டு பேர் இருந்தால் தான் அட்டகாசமான ஒரு அமைப்பு இருக்கும் அதுக்கு தூண்டி விடுறதுன்னு ராகு கேதுக்கும் செவ்வாய்க்கு கேதுவும் சனிக்கு ராகு எப்படி பாருங்கள் லாபத்தான் சனீஸ்வரர் அயனை செய்யணும்போது சனீஸ்வரர் அதுக்கு ஏற்புள்ளாவே ராகு பண்ணுறதுனால குருக்கு இந்த இனத்துக்கு வெள்ளம் வெளிநாடு தான் என்ன வெளிநாடு வெளிநாடு எல்லாமே அதான் ராமர் அந்த கோயிலில் கட்டினா அங்கே போய் கட்ட முடிஞ்சிது இப்போதான் அங்கே கட்டினா தான் இவங்களுக்குலாம் வேலை அங்கே கிடைக்கும் சனாந்தர்மும் அங்கே போய் முஸ்லீம் பண்ணுறது ஆச்சரியமா இல்லை ரொம்ப இப்படி வாழறது வாழ்த்து வந்து ராமகிருஷ்ணன் நம்ம கதை வந்துடுவோம் மேடம் எங்கே வேணால் இந்தியாவில் எப்படினா இருக்கில்ல அங்கெல்லாம் போய் இருக்க முடியும் இருக்காங்க பாருங்க அமைச்சிருக்காங்க பாரு ஸோ அதெல்லாம் ஒரு வாழ்க்கையில் ட்ரெண்ட் வேணும்னா அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பகவான் எப்படி பண்ணுறான்னு பார்க்கும்போது நவகிரகங்களில் தாளம் போடுறது அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பர்ப்பங்களும் அடக்கி வாசிக்கிறது எவ்வளவோ அடக்கி வாசிச்சு நடுவில் அது அர அறக்க குணம் உரத்தான் செய்யும் கொஞ்சம் காமிச்சது இந்த ஆடி மரத்துக்கு காமிச்சது பின்னாடி பங்குடி மாறத்து காமிக்கும் நடுவில் காய்க்காது அது வரைக்கும் கொஞ்சம் ஆட்டம் அந்த ஆடி மரத்துக்கு தாயங்கிற பத்தமாக இருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஏன்னா அந்த பூர குண்டி அவங்க சம்மந்தப்பட்ட மீனத்துக்கு அதனுடைய கொஞ்சம் காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தேக்க நிலை உண்டாகும் அப்புறம் சரியாயிடும் அதுவே மருந்து இருக்குது மருந்து இருக்குன்னு தான் நான் அடிபடன்னு அவசியம் இல்லை கர்மம் பட்டு தான் ஆகும் அந்த காலத்தில் வந்து நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை ஆடி மாதம் அதோட லட்சி போய் ஆரம்பிக்க ஆரம்பிச்சு அசுரர்கள் காலம் ஆடி மாதத்துலேருந்து அதனால் குணம் கொண்டவங்க தப்பாஞ்சிக்க போகிறீங்கன்னு சொல்ல அசுரகுணம் கொண்டவங்களுக்கு ஆச்சரியம் அசுர குணம் இருந்தால் தான் வாழ்க்கையில் வேணும் கொள்ளணும் அனுபவிக்கணும் போகணும் போகம் பாக்க அனுபவி நாமையும் விட்டு கூட பார்க்கலாம் எப்படி அப்படின்னு சொல்கிற விலைக்கு வந்தால் தான் ஒரு ரசனையை பகவான் காட்ட முடியும் அதுக்காக வேண்டி ஆடி மாதத்துலேருந்து அந்த அனுசு மாதம் உள்ள காலத்தில் அர்ஷினாயணம் அது வரும்போது பிரச்சனைகள் உண்டாகினே தான் இருக்கும் அதுக்கெல்லாம் அதுக்கு தான் முக்கியமாக அந்த குரு அங்கேருந்து பார்க்கும்போது அந்த பூர்வ புண்ணியம் ஆடி மாதம் சொல்லக்கூடிய ஆகிடுறது இங்கேருந்து பார்க்கும்போது பூர்வ புண்ணியம் சொல்கிறது மேஷை செவ் செவ்வாயினுடைய சம்பந்தப்பட்டது வந்துடுறது மேஷம் வந்து வருது ஆனால் மேஷை காலம் துவக்க காலமாக இருக்கிறது வேற ஒன்றும் இல்லை குரு பாரம்பரிய மேஷம் கிடைக்கிறதுனால ஃபஸ்ட்டு பிரியல் கோடியாக அதுதான் துவக்க மாதம் தை மாதம் இருந்தால் கூட இந்த சித்திரை மாதம் தான் துவக்க மாதம் இப்படி புருஷன் நம்ம இல்லை புராணம் அந்த புராணத்துலேருந்து பல லட்சக்கணக்கான வருஷம் இப்பேற்பட்ட காலத்தில் இருக்க நம்ம வரும்போது விழிப்புணர்ச்சி நிறைய கிடைக்கிறது தேவையில்லாத விவகாரங்கள் நம்ம கிடைக்க வேண்டாம் பல் சனாதன தினம்களை என்ன பெரியவங்க சொன்னாங்களோ அதை ஃபாலோவ் பண்ணால் போதும் புதுசாக புதுசாக இன்னும் என்ன ஒசி அவசியம் அவசியமில்லை இருக்கிற காலம் அவ்வளோதான் நல்லா அனுபவிப்பு உங்களுடைய ராசிக்கு குரு வந்து இவ்வளோ நாளாக ரெண்டாம் இடத்துல இருந்தார் இப்போ மூணாம் இடத்துக்கு போயிருக்காரு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்குறாரு இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு நூறு சதவீதம் நன்மையை செய்ய செய்யப்போகுது அதாவது ஏழரை சனியோடைய பாதிப்புகள் இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க இந்த ஏழரை சனியோடைய பாதிப்புகளை மீறியும் குரு உங்களுக்கு நிறைய அற்புதமான பலன்களை எல்லாமே கொடுக்க போகிறாரு ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாரு பாக்கிய ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு இவ்வளோ நாளாக உங்களுக்கு நன்மைகள் விஷயம் நன் நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களில் என்னென்னதான் தடை இருந்துச்சோ அந்த தடையெல்லாமே தகர்த்து எரிய போகிறாரு இந்த குரு உங்களுக்கு அதாவது மூணாம் இடம்ங்க வந்து சின்ன சின்ன விஷயங்களை குறிக்கக்கூடியது சின்ன சின்ன பிரயாணங்களை குறிக்கக்கூடியது சின்ன சின்ன முயற்சிகளை குறிக்கக்கூடியது உங்களுடைய முயற்சிக்காக சிறு அலைச்சல்கள்லாம் இருக்கும் அந்த அலைச்சல்களை நீங்கள் மேற்க கொள்ளும்போது கண்டிப்பாக பலவிதமான பாக்கியங்களும் லாபம் அப்படிங்கக்கூடிய விஷயங்களும் வந்து கொட் குட்டி குவிக்க போகிறாரு கோடி அப்படின்னு குடிக்கக்கூடிய ஸ்தானம் வந்து பதினொன்றாம் இடம் தான் குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதிநிலை அப்படிங்கிறது வந்து மீன ராசிக்கு உறுதியாக உண்டு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு அதனால் நீங்கள் என்னென்ன முயற்சிகள்லாம் செய்கிறீங்களோ அத்தனை விஷயமும் தட உங்களுக்கு சக்ஸஸ் தான் பதினொன்றாம் இடங்கிறது காரிய வெற்றி எதை தொட்டாலும் வெற்றி தான் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய போகிறீங்களோ அத்தனையுமே உங்களுக்கு கைமேல பலன்கள் தான் பதினொன்றாம் இடம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது துங்க அவ்வளோ நிறைய பணம் லாபம் ஆசை அபிலாசைகள் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பதினொன்றாம் இடத்துல தான் இருக்குதுங்க ஆனால் என்ன அப்படின்னா அதுக்குண்டான முயற்சியும் நீங்கள் போடணும் ஏன்னா முயற்சி ஸ்தானம்ங்கிறது மூணாம் இடம் ஸோ அதனால உங்களுக்கு மூணாம் இடத்தையும் நீங்கள் அதுக்குண்டான விஷயங்களும் செய்யும் போது தானாக தேடி வரப்போகுதுங்க பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் பணம் இல்லைனா கூட பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிறதுக்கு இந்த டைமில் நிறைய பேர் வரக்கூடிய அமைப்புகளை குரு கொடுப்பாரு ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறதான் பார்ட்னர்ஷிப் அதனால் ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம் உங்களுக்கு பார்ட்னர்ஸ் மூலிமா பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் அப்போது பார்ட்னர்ஸ் மூலிமா நல்ல லாபம் உண்டு உங்களுக்கு அதாவது நீங்கள் பார்ட்னர்ஷிப் போடுறதுக்கும் இது நல்ல டைமு உங்களுக்கு பார்ட்னர் கிடைக்கிறதுக்கும் இது ரொம்ப நல்ல டைம் இந்த டைமில் வந்து ஏழ்ரசனி இருக்குது அதனால பார்ட்னரை சேர்த்துக்கலாமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா குரு பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் வளர்ச்சி தான் அப்போ பார்ட்னர் போடுறதுனால உங்களுடைய தொழில் வந்து வளர்ச்சி அடையும் அது மூலயமா நீங்கள் க்ரோத் ஆவீங்க கண்டிப்பாக உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன்ஸு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் போது அதே மாதிரி பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்குது உங்களுடைய உத்தியோக ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் அடிக்கடி வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பிரயாணங்கள் மேற்கொள்ளணும் இந்த டைமில் நமக்கு நிறைய அலைச்சல் வருதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க காசு பணம் வரணும் கோடி கோடியாக நீங்கள் சம்பாதிக்கணும் லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும்னா அலைச்சல்கள் அலைந்து தான் தீரணும் ஏன்னா பார்க்க கூடிய விஷயங்கள் அனைத்துமே குரு வந்து மூணாம் இடம்னா அதுவும் அலைச்சல் தான் ஒன்பதாம் இடம்னாலும் அதுவும் பிரயாணங்கள் தான் பிரயாணங்கள் அலைச்சல்கள் செய்யும் போது உங்களுக்கு நடக்கும்போது தான் நிறைய பணங்களும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் தேடி வரும் இதை மட்டும் கவனத்தில் வச்சுட்டு செஞ்சுட்டாலே மீன ராசிக்காரங்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையை புரட்டி அதாவது நல்ல முறையில் அமையக்கூடியது அதாவது பல விஷயங்கள் கோடீஸ்வரனாக நீங்கள் ஒரு பரம ஏழையாக இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழா மாறக்கூடிய அமைப்பை குரு ஏற்படுத்தி கொடுப்பாரு you no. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்னென்னா பிரயாணங்கள் மேற்கொள்றதுன்னு சொல்லியிருக்கேன் ஆனால் நீண்ட தூரமாக நீங்கள் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது நீங்கள் வந்து விரும்பினாலும் சரி விரும்பலைனாலும் உங்களுக்கு வந்து உத்தியோக மாற்றம் உறுதியாக உண்டு அந்த உத்தியோக மாற்றம் மூலிமா நீங்கள் அது உங்களுக்கு பிடிக்காத கம்பெனியாக ஃபஸ்ட்டு போவீங்க ஆனால் அது மூலிமா உங்களுக்கு நல்ல லாபங்கள் வருமானங்கள் ப்ரொமோஷன் சேலரி இன்க்ரிமெண்ட்டு எல்லாமே கிடச்சிரும் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய சொந்த ஊருக்கு நீங்கள் இவ்வளோ நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இந்த டைம்ல ட்ரை பண்ணுங்கள் உங்களோட சொந்த ஊருக்கே நீங்க உண்டான வாய்ப்புகளை குரு ஏற்படுத்தி கொடுப்பாரு படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் அதாவது இவ்வளோ நாளாக நீங்கள் முயற்சி நல்ல ரேங்க் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு கணத்தினாலும் மறதி இந்த மாதிரி வந்துடும் ஏன்னா இந்த ஏழு சனியுடைய பாதிப்பு இருக்கு இல்லையா அதனால இப்ப குரு பயிற்சி வந்து உங்களுக்கு ஞாபகத்திறன் நல்ல ஞானத்தை கொடுப்பாரு அது மூலயமா நீங்க நல்ல மார்க் எடுப்பீங்க அரியர் இருந்தாலும் எல்லாமே கிளியர் பண்ணுவீங்க படிப்பு வந்து அடுத்தடுத்து மேல் படிப்புக்காக நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது நல்ல ரேங்க் ஹோல்டராக யூனிவர்சிட்டி மார் யூனிவர்சிட்டியில் ரேங்க்லாம் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது அங்கீகரினா பலரால பாராட்டக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வாங்க அதாவது நம்மளுடைய திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஸ்தானமே மூணாம் இடம் தான் உங்களை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணும் பட்சத்து பெரிய லெவலில் பாராட்டும் அதுக்குண்டான பரிசுகளும் உறுதியாக கிடைக்கும் ஒரு சில குழந்தைங்களுக்கெல்லாம் என்னென்னா நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கும் காலேஜ் முடிச்சிட்டு வராங்களே அவங்களுக்கு ரெககனைஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதாவது ரெகனைஸ்டு நிறுவனங்கள்லேருந்து உங்களுக்கு நல்ல போஸ்டிங் கிடைக்கும் நீங்கள் அதை வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டிங்க மூணாம் இடம்ங்கிறது எதிர்பார்க்காத மாற்றங்களை குறிக்கக்கூடியது மாற்றம் அப்படின்னாலே மூணாம் இடம்தான் உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள்லாம் கிடைக்கும் முக்கியமாக இழந்த விஷயங்கள் அனைத்துமே என்ன செய்யும் உங்களுக்கு கையில் திரும்ப கிடைக்கும் இந்த விஷயம் நம்ம கைவிட்டு போயிடுச்சேன்னு ரொம்ப மனக்கவலையோடு இருப்பீங்களா அந்த விஷயங்கள்லாம் இந்த குரு குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மூணாம் இடத்துல தான் இருக்கார் அவர் வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு திரும்ப நீங்கள் இழந்த விஷயங்கள் அந்த பொற்காலத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க போகிறது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும் தயார் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நூறு சதவீதம் வந்து பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மை மட்டும்தான் நடக்கும் அதான் மூணாம் இடத்துல இருந்துட்டு குரு உங்களுக்கு என்னென்னா ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு பதினொன்று பார்க்குறாரு பதினொன்று அப்படிங்கிறது மனதுக்கு பிடித்த விருப்பமான நபரை குறிக்கக்கூடியது இவ்வளோ நாளாக நீங்கள் லவ் இருந்தீங்க அப்படின்னா கூட அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அது மட்டும் இல்லாமல் திருமணத்தில் அது கொண்டு போய் முடியும் பேரண்ட்ஸோட சம்மதத்தோட ஸ்தானம் அப்படிங்கிறது ஏழாம் இடம் குரு பார்வை இருக்குது திருமணத்தில் இருந்த தடை தாமதம் எல்லாமே நீங்கி திருமண பிராப்தம் உறுதியாக உண்டு அதே மாதிரி புத்திர பாக்கியம் உண்டா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குது தந்தையாக கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது சந்தான திருமண பிராப்தமும் உறுதியாக உண்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து சூப்பரான டைம் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்றீங்களோ அது எல்லாமே சக்சஸ் ஆகும் அதாவது வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா அந்த விஷயத்துக்கு முயற்சி பண்ணுங்க அதுவும் சக்சஸ் ஆகும் உங்களுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டி அதில் என்னென்ன ஷேர்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கோ அது எல்லாமே வரும் புதுசாக முயற்சி பண்ணுறது அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் வீட்டில் இருந்துகிட்டே ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி அதை வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணி மற்றவங்களுக்கு அதை சேல் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு குருபலம் இருக்கனால அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பொதுவாக மீனராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து சொத்து சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்குது தா தந்தை வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள்லாம் நீங்கி அது உங்களுக்கு பாக பிரிவினைங்கிறது மூணாம் இடம் தான் வந்திருக்கனால உங்களுடைய பாகம் உங்களுக்கு தானாக சேரும் இவ்வளோ நாளாக ஏதாவது தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள்லாம் இப்போ தகர்த்து எழுதியப்பட்டு உங்களுக்கு உண்டான உங்களுக்கு உண்டான பாகம் தானாக தேடி வரும் அதே மாதிரி இளைய சகோதரன் இளைய சகோதரன் சகோதரிகளிடையே ஆதரவுகள் கிடைக்கும் பதினொன்றாம் இடத்த குரு பார்க்குறனால மூத்த சகோதரன் சகோதரிகளிடையே ஆதரவுகள் கிடைக்கும் அவங்கக்கிட்ட வந்து சுமூகமான உறவுகள் ஏற்படும் இவ்வளோ நாளாக வந்து பொதுவாகவே மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது சகோதர வழி அது மூத்த சகோதரனாக இருந்தாலும் சரி இளைய சகோதரனாக இருந்தாலும் சரி சப்போர்ட்டுங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக ஃபேவராக கிடைக்காது இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு நீங்களே நம்ம முடியாது அவ்வளோ சப்போர்ட்டாக உங்களுக்கு இருப்பாங்க அது மூத்த சகோதர சகோதரியாக இருந்தாலும் சரி இளைய சகோதர சகோதரியாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும் ஆதரவுகள் பொதுவாகவே பொதுமக்கள் கிட்ட இருந்து ஆதரவும் கிடைக்கும் உங்களுக்கு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பெரிய லெவலில் அது சக்ஸஸ் ஆகும் ஒன்பதாம் இடத்த குரு பார்க்கறதுனால பெரிய மனிதர்களுடைய ஆதரவு சொசைட்டியில் நல்ல பேர் புகழ் கிடைக்கும் இவ்வளோ நாளாக உங்களுடைய நீங்கள் சாதாரண விஷயங்கள்லாம் செஞ்சிட்ருப்பீங்க இவ்வளோ நாளாக செஞ்ச விஷயங்களும் சேர்த்து பிரபலியமாகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது ஒன்பது பதினொன்று அப்படிங்கிறதான் ஒருத்தங்களை வந்து பிரபலியப்படுத்துறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய பிரபலியமாகறதுக்கு உண்டான வாய்ப்பும் சொசைட்டியில் பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகளும் நட்பும் கிடைக்கும் அது மூலியமாக உங்களோட வாழ்க்கை பல வகையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும் நிறைய பண சேர்க்கை உங்களோட பிஸ்னஸை டெவலப் உங்களை நீங்கள் க்ரோத் பண்ணிக்கிறதுக்கு பெரியவங்களோட ஆதரவு கிடைக்கும் சப்போர்ட் கிடைக்கும் இவ்வளோ நாளாக நீ அந்த சப்போர்ட் இல்லாமல் இருந்திருப்பீங்க இந்த காலகட்டத்தில் பெரிய பெரிய சப்போர்ட் கிடைக்கும் அதே மாதிரி ஒரு நல்ல வழிகாட்டி உங்களை தானாக தேடி வரும் வரும் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க மீன ராசியை வரைக்கும் நீங்கள் உழைக்கிறதே உங்களுடைய குடும்பத்துக்காக தான் இந்த காலகட்டத்தில் அவங்களோட ஆதரவை தேடிக்கங்க அவங்களுடைய பக்க பலம் தான் ஏன்னா நீங்கள் பல வகையில் முயற்சி பண்ணும்போது எல்லாமே சக்சஸ் ஆகும்போது உங்களுக்குன்னு பேக்கெண்டில் ஒரு சப்போர்ட்டு தேவை அப்போது உங்க குடும்ப உறுப்பினர்களையே நீங்க கலந்து ஆலோசித்து ஒவ்வொரு முடிவும் எடுக்கும்போது அத்தனை விஷயமே சக்சஸ் ஆகும் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவும் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால வளர்ச்சி அப்படிங்கிறது அசூர வளர்ச்சியா இருக்குங்க அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் புனித யாத்திரைகள் புனித நதிகளில் நீராடக்கூடிய அமைப்பு வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் தானா தேடி வரும் ஒரு உபாசனை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு நல்ல குருநாதருடைய ஆசிர்வாதம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தேவதை வந்து சித்தியாகும் ஒரு நல்ல குருநாதரை பார்த்து இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மந்திர உபதேசம் உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஃபுல்லாகவே அது கூட வருங்க இக்கட்டான காலகட்டங்களில் அது உங்கள் கூட இருந்து உங்களுக்கு காப்பாற்றி கொடுக்கும் பதினொன்றாம் இடம்ங்கிறது பெரும் செல்வ சேர்க்கை குபேரனாக்கக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே தானாக தேடி வரும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் என்ன உங்களோட அபிலாசைகள் என்ன அதுக்கு நம்ம என்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்துட்டிங்கனாலே அதுக்குண்டான முயற்சியை போட்டுட்டிங்கனாலே கோடீஸ்வரன் தான் உறுதியாக பல கோடிகளை கொட்டி குவிக்கக்கூடிய காலகட்டமாக தான் மீன ராசிக்கு இருக்குதுங்க அதனால் நீங்கள் கொஞ்சம் அதாவது இந்த அலைச்சல்கள் சிறு சிறு விஷயங்கள்லாம் நீங்கள் கவனம் செலுத்திட்டீங்கனாலே கண்டிப்பாக சக்சஸ் ஆயிரும் மீன ராசியை பொறுத்தவரைக்கும் இது ஒரு பொற்காலம் அற்புதமான காலகட்டங்கள் தான் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளர டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்